நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பெருமாள் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலகத்தில் சர்க்கரை நோயாளிகளை அதிகம் கொண்ட நாடு நம் இந்திய நாடு. இரண்டாம் உலகப் போரின் போது ஏற்பட்ட கோதுமை பற்றாக்குறையால் மரவள்ளி கிழங்கிலிருந்து மைதா தயாரிக்கும் பணி தொடங்குச்சு. மைதா மாவை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பரோட்டா இன்னைக்கு மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலம். வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை நம்ம வீட்டில் பரோட்டா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும் பழக்கம் இப்போ வந்துடுச்சு. அந்த அளவுக்கு நாமெல்லாம் பரோட்டாவுக்கு அடிமையாயிட்டு வர்றோம். பொதுவாக உணவு பண்டங்களில் டிரான்ஸ்பேட் என்ற கொழுப்பின் அளவு மிக மிக குறைவு அல்லது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கணும். ஆனால் பரோட்டாவில் இந்த கொழுப்பு ரொம்ப அதிகமாக இருக்காம். அதனால் இதயம், சிறுநீரகங்களில் பாதிப்பு ஏற்பட்டு சர்க்கரை நோய் உண்டாவதற்கும் இது காரணமாக அமையுதுன்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்கிறாங்க. மைதா மாவை நல்லா வெள்ளை வெளேர்னு ஆக்க ஒரு சில ரசாயனங்களை கலக்கிறாங்களாம். மைதா மாவில் இருக்கிற புரதச்சத்தோட இந்த ரசாயனங்கள் சேரும்போது கணையத்தில் இருக்கும் பீட்டா செல்கள் அழிக்கப்பட்டு நீரிழிவு நோய் உண்டாகுதாம். பெருமாளையா, தென்னை மரத்தில் தேள் கொட்டுனா பனை மரத்தில் நெறியேறிச்சான்னு கிராமத்தில் சொல்லுவாங்களே, அதுபோல் இருக்கா இந்த பரோட்டா சமாச்சாரம்? பாருங்க, சைனாவுலையும் ஒரு சில ஐரோப்பிய நாடுகள்லையும் பரோட்டாவுக்கு தடை விதிச்சிருக்காங்களாம். அடிக்கடி பரோட்டா சாப்பிட்றவங்களுக்கு ஜீரண கோளாறுகள் ஏற்படுறதாவும் ஜீரண உறுப்புகள் அதன் சக்தியை இழப்பதாகவும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. கொத்து பரோட்டா, வெறும் பரோட்டா, லாப்பா, வீச்சு, முட்டை பரோட்டா, எண்ணெயில் பொரிச்ச பரோட்டான்னு நிறைய பரோட்டா வகைகள் நம்ம உணவுல ஒன்றோடு ஒன்றாகி விட்டது. எப்படி இதை நாம் நீக்க போகிறோம் தெரியல. நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தினால தான் நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகளை சந்திக்கிறோம். இயற்கையான உணவு வகைகளை சாப்பிட மறுக்கிறோம். இந்த வெயில் காலத்தில் மொத நாள் மீதமான சாப்பாட்டில் தண்ணியை ஊற்றி வச்சு மறுநாள் காலையில் கொஞ்சம் மோரோ தயிரோ சேர்த்து உப்பு கலந்து சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு நல்லா கரைச்சி 4 டம்ளர் காலங்காத்தால குடிக்கிற சுகம் இருக்கே பெருமாளையா. தினமும் இட்லி, தோசை, பூரி, பரோட்டா சாப்பிட்ற நீங்கள் கொஞ்சம் நம்ம பழைய சாதத்துக்கு மாறுங்க. பழைய சாதத்தோட அல்லது தயிர் சாதத்தோட மாம்பழம் சேர்த்து சாப்பிட்ற அந்த பழக்கம் அடாடாடாடாடாடா. உங்கள் வீட்டு மாம்பழமாக இருந்தால் இன்னும் அதோட சுகமே ருசியே தனிதான். உங்கள் மாமரத்தில் பூக்கள் பூத்திருக்குமே, NAA naphthalene acetic அமிலம் என்ற வளர்ச்சி ஊக்கிய 10 ppm என்ற அளவில், அதாவது 1 லிட்டர் தண்ணிக்கு 10 மில்லிகிராம் என்ற அளவில் கலந்து பூ பூக்கும் நேரத்தில் ஒரு முறையும், பிஞ்சுகள் பட்டாணி அளவில் இருக்கும்போது ரெண்டாவது முறையும் தெளிச்சோம்னா பூக்கள் பிஞ்சுகள் உதிர்வது தடுக்கப்படும். இந்த வருஷம் நிறைய மாங்காய் காய்ச்சதுன்னா நம்மளை மறந்துடாதீங்க. நம்ம பேரை சொல்லி 2 மாம்பழம் சேர்த்து சாப்பிடுங்க, வேற எதுக்கும் இல்லை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.